Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து மீன் குழம்பு. மீன் குழம்பு எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு பெல்லாரி வெங்காயம் பெரிய சைஸ். கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டு இப்போ நம்ம தக்காளி இது வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக தக்காளி வச்சுருக்கேன் அரைப்பதத்துக்கு. இதில் ஒரு 3 பச்சை மிளகாய் அரைக்கிறதுக்கு. நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகா குறைச்சிக்கோங்க. கருவேப்பிலை, சீரகம் ஒரு டீஸ்பூனுக்கு சீரகம், பூண்டு போட்டாச்சு. தக்காளி சும்மா கொஞ்சமாக அரைப்படுறதுக்கு சீரகம், கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் மிளகு, மிளகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து தனியாத்தூள். இந்த தனியாத்தூளில் தான் வந்து நான் சாமானெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்குவேன். இது வந்து வெறும் மிளகாத்தூள். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவைப்பட்ட அளவுக்கு காரம் அதிகமாகவும் குறைச்சோ போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூனு. மிளகாத்தூள் வந்து சின்ன ஸ்பூனுன்றதுனால ஒரு 2-2.5 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது சில்வர் பாத்திரன்றதுனால ரொம்ப சீக்கிரம் இதாகிடுது. இப்போ வந்து நம்ம சால்ட்டு இதில் கொதிச்சுட்டு இருக்க நேரத்துக்கு இது கலரு இன்னும் வரல, அதனால் இன்னொரு 1/2 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொதிச்சுட்டு இருக்க நேரத்துக்கு ஒரு கொய்யாப்பழம் சைஸு, சின்ன கொய்யாப்பழம் சைஸு நம்ம புளியை கரைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டாக்கா கொதி வர நேரத்துக்கு ஊற்றிடலாம்.
இந்த தனியாத்தூள் வந்து நான் சாமான்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சூப்பராக வாசனை, குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதாரணமாக எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கிறதுக்கு காரணம், குழந்தைங்களுக்கு போடும்போதோ இல்லை வயசானவங்களுக்கு போடும்போதோ தனியாக செய்யும்போதோ இல்லை காரம் வேணான்ற போதோ இல்லை உடம்பு சரியில்லாத போதோ நம்ம இதை வந்து தனியாக யூஸ் பண்ணிக்கலான்றதுனால இதை வந்து நான் இதில் சாமான்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். 1 கிலோ தனியாக்கு 50 மிளகு, சீரகம், கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, மஞ்சள், கல் உப்பு, அப்புறம் சுக்கு ஒரு துண்டு, இதெல்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்றுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. சப்போஸ் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணாக்கா நான் அனுப்பிவிடுவேன். இது வந்து வெறும் மிளகாத்தூள், ரெண்டுமே வந்து ஹை குவாலிட்டி தனியாக, ஹை குவாலிட்டி மிளகா. வேணும்னா வந்து இதே மாதிரி நல்ல முறையில் அரைச்சி கொடுப்போம். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இந்த தனியாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாம்பார் எல்லாம் அருமையாக இருக்கும். இதில் வந்து விரலி மஞ்சள் போட்டிருக்கோம் நாங்கள், வந்து தூள் கிடையாது, விரலி மஞ்சள் போட்டு எல்லாமே வந்து பியூரான ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ஸ் போட்டு அரைச்சிருக்கிறோம். வேணுன்றவங்க இல்லை உங்களுக்கு முடிஞ்சாலும் நீங்கள் அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அரைச்சிக்கோங்க, இல்லை வேணும்னாலும் நாங்கள் அரைச்சி கொடுப்போம். புளி ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு கொய்யாப்பழம் சைஸு புளி. பழக்கம் இருக்கிறவங்கன்னா இப்படி புழிய முடியும். நீங்கள் வந்து இதில் புழிஞ்சிக்கோங்க வடிகட்டியில். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கிளறிட்டு குழம்பு வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் மீனை போட்டுக்க வேண்டியதுதான். இது புளி தண்ணி வந்து நல்லா அதில் வந்து சேர்ற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கணும்.
இப்போ தட்டு போட்டு மூடிட்டு நல்லா கொதி வந்ததும் சிம்மில் வச்சிடுறேன். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இது வவ்வால் மீன், கருப்பு வவ்வால், இங்கிலீஷில் வந்து பிளாக் ப்ராம்ஃபர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து 1 கேஜிக்கு மேலே இது கொதிச்சதும் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் வறுவலுக்கு. Welcome to our channel. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து இன்றைக்கி சமையல் வீடியோ கிடையாது. இது வந்து மிளகா தனியா எப்படி அரைக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க, அதை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து 1 கிலோ தனியா, மழை காலன்றதுனால முன்னாடியே நாங்கள் வந்து இது பண்ணி அரைச்சி வச்சது கூட. இது வந்து வெளியூருக்கு அனுப்புறதொட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து இந்த மிளகாத்தூள் வந்து நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன், அதை அனுப்பிச்சாச்சு. இது வந்து தனியா 1 கிலோ தனியா, இது வந்து 1/2 கிலோ மிளகா. இது வந்து நான் தனித்தனியாக அரைச்சிக்கிறேன். ஏன் தனித்தனியாக அரைச்சிக்கிறேன்னா, இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போதோ இல்லை உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தி இதெல்லாம் ஆகிறதுக்கு இதில் வந்து சாமான்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் 1 கிலோ தனியாவுக்கு என்ன சாமான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்னா, கடுகு எல்லாமே 50 கடுகு, 50 கிராமு மிளகு 50 கிராமு, சீரகம் 50 கிராமு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை நல்ல ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை வந்து நல்லா காய வச்சுட்டு அதை வந்து கழுவி நல்லா காய வச்சுட்டு அதில் போட்டுக்கணும் கருவேப்பிலையை. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், விரலி மஞ்சள் வந்து ஒரு 25 கிராம் வந்து விரலி மஞ்சள் முழுசாக அது நல்லா சுத்தமான ஃபஸ்ட்டு குவாலிட்டி விரலி மஞ்சள் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சுக்கு, நாங்கள் வந்து சுக்கு ஒரே ஒரு சின்ன துண்டு போடுவோம். ஏன்னா அது வந்து வயிற்று பொறுமல் இதெல்லாம் தீக்குன்றதுனால சுக்கு அம்மா வந்து ரெகுலராக போடுவாங்க. அண்ணா வந்து அமெரிக்காவில் இருக்குது. ரெகுலராக அதை மிளகா தனியாலாம் வந்து நாங்கள் எல்லாமே இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இட்லி மிளகா பொடி, அப்புறம் ரெடிமேடு சட்னி பொடி எல்லாமே அம்மா வந்து வீட்டில் செய்து அனுப்புவாங்க. அங்கே அவங்க வாங்க மாட்டாங்க, வாங்கி 1 இயருக்கு பேக் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி மிளகா தனியாக தான் இது.
இந்த இதை வந்து அம்மா வந்து ஒரு துண்டு சுக்கு போடுவாங்க. அப்புறம் கல் உப்பு கொஞ்சம் போட்டு அரைப்போம். இதுதான் இதோட இது. மிளகாத்தூள் வந்து தனியாக அரைச்சி கொடுப்போம். ஒன்றா சேர்த்து வேணும் அப்படின்றவங்களுக்கும் ஒன்றா சேர்த்து அரைச்சி கொடுப்போம். தனியாக வேணுன்றவங்களுக்கு தனியாக அரைச்சி கொடுப்போம். ரெண்டுமே நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி தனியாக மிளகா தூள். இதை பார்க்குறவங்க வேணும்னா இதே மாதிரி நீங்களும் செய்து அரைச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் சாம்பார் குழம்பெல்லாம். அப்படி வேணும்னாலும் நாங்கள் அரைச்சி கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கோம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அனுப்பி கிட்டத்தட்ட 38 வருஷமாக அண்ணா அங்கே இருக்காங்க. ஏற்கனவே அனுப்பி பழக்கம் இருக்குது எங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் வேணும்னா எங்களுக்கு கேளுங்க, நான் அனுப்புகிறேன். இல்லை இதே மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பெல்லாம் நல்லா டேஸ்டியாக வரும். இந்த வீடியோவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வால் நல்லா குழம்பு வந்து கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம மீன் போட்டுக்கலாம். குழம்பு மீன் எங்கள் வீட்டில் யாரும் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறேன். இங்கே ஆட்டி விட்டுட்டோம்னா நல்லா கொதி வர ஆரம்பிக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா மீன் வந்து நல்லா வெந்து அந்த குழம்போட மசாலாலாம் அதில் ஏறி வரும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.